தமிழ்நாட்டை ஆட்சி செய்வதற்கு தகுதியான ஒரு தலைவர் என்று என் மனசாட்சி சொல்லுமானால், நீங்கள் வந்து சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடையும் கொடுத்துக்கிட்டு சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னு சொல்றது எப்படி இருக்குன்னா, ஏங்க இங்கே யாரெல்லாம் பறையர்கள் இருக்கீங்கன்னாக்கா, சார் நான் பறையன் சார், இவர் வந்து பள்ளர் சார், இவர் சக்கிலி சார் அப்படின்னு அவங்களுக்கு உள்ளாலேயே மனசு ரத்தத்தோட ஊறி போய் கிடக்குது. ஆணவ படுகொலைகள் நடக்கிறதுக்கு காரணமே அவங்க வந்து பிஜேபிக்காரங்க, அவங்க எப்படி ஜாதி இல்லைன்ற க இது வேணால் நீங்கள் எங்கே வேணாலும் இதை கட் பண்ணி எங்கே வேணாலும் அனுப்புங்க. அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொண்டர்களாகட்டும், உறுப்பினர்களாகட்டும், ஆதரவாளர்களாகட்டும், நீங்கள் கெட்ட வார்த்தை பேசும்போது யாருடைய பேர் கெட்டு போகும்னாக்க,
இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் கிறிஸ்துவ சாதி மறுப்பாளர் இயக்கத்தை சேர்ந்த பாஸ்டர் அகத்தியன் அவர்கள். வணக்கம் சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வணக்கம்.
இதுதான் சார், நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுக்கிறீங்க, ஜாதியற்ற ஜாதி, இன்னும் ஒரு ஸ்டெப் எடுக்கிறீங்க நீங்கள்.
ஆமாம் ஆமாம்,
ஓகே, இதுவே வந்து கடவுள், அதே கடவுள் மறுப்பாளர்கள் அதை பேஸ் பண்ணி தானே பண்ணுறாங்க.
அல்ல அதான் சொல்கிறேன், இந்த ஜாதியற்ற ஜாதியில் யார் வேணாலும் வரலாம். கடவுள் மறுப்பாளர்கள் வரலாம், இஸ்லாமியர்கள் வரலாம், புத்திஸ்டுகள் வரலாம், கிறிஸ்டியன்ஸ் வரலாம், இந்துக்கள் வரலாம், யார் வேணாலும் வரலாம். ஒடுக்கியவர்களை தவிர ஒடுக்கப்பட்டவங்க யார் வேணால், ஒடுக்க ஒடுக்கப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் யார் வேணாலும் அந்த குரூப்புக்கு வரலாம். அது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு பத்து பர்சன்ட் அரசாங்கம் கொடுக்குதுன்னா I would be so much thankful. ஏன்னா அது அது அரசாங்கம் ரொம்ப உற்சாகப்படுத்தணும். நீங்கள் வந்து சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடையும் கொடுத்துக்கிட்டு சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னு சொல்றது எப்படி இருக்குன்னா, நாயை துரத்தவும் வேணும், ஆனால் துரத்தும் போது வாழை கருவாடு வச்சு துரத்தணும். கருவாடு வச்சு நாயை துரத்த முடியுமா சார்? வாழைக்கருவாடு இல்லை, கொஞ்சம் நீளமாக இருக்கும், அதை வச்சுக்கிட்டு அதை கம்புன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் நாயை துரத்துனா அந்த நாய் அந்த இடத்த விட்டு அகலுமா? போகாது. அப்படியே அந்த பக்கம் போயிட்டு திரும்ப வரும். ஏன்? அந்த அந்த மனம் விடாது ஆக்சுவலாக. அப்போ நான் ஒரு குறிப்பிட்ட ஃபினாமினான் வச்சு தான் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது அந்த ஃபினாமினால ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லல அர்த்தமே கிடையாது. நான் நாள் முழுக்க நீங்கள் ஏங்க இங்கே யாரெல்லாம் பறையர்கள் இருக்கீங்கன்னாக்கா, சார் நான் பறையன் சார், இவர் வந்து பள்ளர் சார், இவர் சக்கிலி சார் அப்படின்னு அவங்களுக்கு உள்ளாலேயே மனசு ரத்தத்தோட ஊறி போய் கிடக்குது. இப்போ சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, சாதி ஒழிப்பே, எப்படி சாதி ஒழியும்? அதனால தான் நான் சொல்கிறேன், சாதி அற்றவர்கள் அப்படின்னு ஒரு கேட்டகரியை உருவாக்கி அவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும். அரசாங்கம் அதற்கு மிக விரைவாக ஆவண செய்ய வேண்டும். அட்லீஸ்ட் ஒன்றிய அரசு செய்யுதோ இல்லையோ, அவங்க வந்து பிஜேபிக்காரங்க, அவங்க எப்படி ஜாதி இல்லைன்ற எல்லாம் விட மாட்டாங்கன்னு வச்சுக்கிடுமே. ஆனால் இன்னைக்கு திராவிட அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம் இன்னைக்கு நிலவில் இருக்கிறது, ஆட்சி செய்கிறது. அவங்க கண்டிப்பாக இதை களம் இறங்கி இந்த சாதியற்றவர்களுக்காக, குறிப்பாக குறிப்பாக சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களுடைய பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும். அப்போ தான் சாதி மறுப்பு கல்யாணத்தை மக்கள் மதிப்பாங்க. இல்லைன்னா ஒரு அசிங்கமான ஒரு விஷயமா மாறி போகுது. சாதி மறுப்பு திருமணம் அப்படின்னாலே ஏதோ ஒளிச்சோடி போகிறது அல்லது அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நடக்கிறது, அதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாதி மறுப்பு கல்யாணம் ஒருத்தன் பண்ணிட்டாம்னாலே அவன் ஒரு தருதலை, அவன் ரொம்ப மோசமானவன் அப்படின்ற மாதிரி ஆகுது. அது ஒரு புனிதமான ஒரு செயல். எந்த மனுஷனையும் சொந்த ரத்தமாக பார்க்கணும். பைபிள் சொல்லுது, தன்னைத்தான் நேசிப்பது போல பிறரையும் நேசிக்க வேண்டும் அப்படின்ற அந்த கொள்கையை நம்ம மனசுக்குள்ளே இருக்கும்போது சக மனிதனை எப்படி நான் கீழ் சாதி அல்லது புற ஜாதி அப்படின்னு நான் எப்படி பார்க்க முடியும் இல்லையா?
இல்லை சார், நீங்கள் அந்த ஜாதி மறுப்பு திருமணத்தையே நீங்கள் ஒரு காணொலியில் அது நாடக காதல்ன்ற மாரி ஒரு காமன் பொலிட்டிஷியன் மாரி நீங்களே ஒரு தடவை பேசியிருக்கீங்க.
இல்லை, அது ஆனால் ஒன்று இந்த அது நீ அது அந்த தம்பி கேட்ட ஐபிசி ஐபிசி தமிழில் கேட்ட கேள்வி என்னென்னா, இந்த ஆணவ படுகொலைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு.
ஓகே.
ஆணவ படுகொலைகள் நடக்கிறதுக்கு காரணமே ஒரு சாதி மறுப்பாளரும் ஒரு சாதி மறுப்பாளரும் திருமணம் செய்தால் எங்கே ஆணவ கொலை நடக்கப் போகிறது? ஒரு சாதி மறுப்பு ஒரு ஒரு சாதி மறுப்பாளர், ஒரு பையன் சாதி மறுப்பு பையன், ஒரு பொண்ணு சாதி மறுப்பு பொண்ணு, என்ன செய்யணும்? அந்த பையன் தன்னுடைய வீட்டில் உள்ள அப்பா அம்மா சொந்தம் பந்தம் எல்லாருக்கும் நான் சாதி மறுப்பாளன், நான் சாதி மறுப்பு திருமணம் தான் செய்வேன் அப்படின்னு அந்த பையன் அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லணும். அந்த பொண்ணு கல்யாணம் பண்ண தீர்மானம் அந்த பொண்ணு என்ன பண்ணணும்? எனக்கு சாதி பிடிக்காதுங்க, நான் சாதியற்றவள் அப்படின்னு அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி புரிய வச்சு அவங்கள்ட்ட கம்ப்ளீட் கன்சென்ட்டோட தான் இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். ஆனால் இது எங்கே தப்பு நடக்குதுன்னா, சாதி மறுப்பை பற்றி பேசுறதுக்கு இவங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட நேரம் இருக்காது. பாப்பா கொஞ்சம் சாதி மறுப்பை பற்றி விழிப்புணர்வு ப்ரோக்ராம் ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு, எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க, ஆனால் அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ண விட மாட்டேன், அடையாமல் விட மாட்டேன் அப்படி, அது தப்பு. ஆக்சுவலாக சாதி மறுப்பை பரப்புங்கள், அதற்கு பிறகு சாதி மறுப்பு திருமணத்தை பற்றி சிந்தியுங்கள். இங்கே எங்கே ஆணவ படுகொலை வருதுன்னா, சாதி மறுப்பு கல்யாணம் பண்ணுறதுக்கு இவன் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை சாதி மறுப்பு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு இவங்க கொடுக்கறது கிடையாது. That's a basic reason. இது இது இதுதான் என்னுடைய அடிப்படை பிரச்சனை. இவ்வளவு ஆணவ கொலைகளுக்கும் காரணம் அதுதான். இப்போ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பள்ளிக்கரணையில் ஒரு பையனை கொன்னுட்டாங்க இல்லையா, காரணம் அதுதான். இப்போ நான் ஐபிசியில் பேசினதுக்கு கீழே கமெண்ட் பார்த்தா அப்போ அப்போ போட்டு தள்ளிடலாமா அப்படின்னு ஒரு ஆள் கேட்டிருக்காரு. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த கமெண்ட்டை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் என்ன சொல்ல வர்றேங்கிறத அந்த மக்கள் புரிஞ்சிக்கல. எப்பா நீ முதல்ல நீ முதல்ல சாதி மறுப்பாளனாக மாறு, அந்த பொண்ணை சாதி மறுப்பாளியாக மாற்றுங்கள், அவர் ஒரு சாதி மறுப்பாளராக மாறட்டும், அவங்க வீட்டுக்கு சாதி மறுப்பை போதிக்கட்டும். அப்பா அம்மா கிட்ட தைரியமாக சொல்லலாமே. இப்போ என் என் பையன் என் பையன் என்கிட்ட ஓப்பனாக பேசுறத விட என் மகள் என்கிட்ட ஓப்பனாக ரொம்ப பேசும். அப்பா மகள் ரொம்ப நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம்னு வச்சுக்கோமே. அப்போ அந்த மாதிரி அப்பா அம்மா கிட்ட அட்லீஸ்ட் அப்பா கிட்ட பேச முடியல, அந்த பொண்ணு வந்து அப்பா கிட்ட பேச முடியல அப்படின்னா அம்மா கிட்ட பேசலாம். அம்மா கிட்ட பேச முடியும். பொதுவாக பெண் பெண் பிள்ளைகள் வந்து அப்பா கிட்ட ரொம்ப நேரம் பேசுவாங்க. அதை மனசு விட்டு பேசுங்களேன் ஒன்று. ரெண்டாவது, இது இந்த இந்த சாதின்ற கான்செப்ட் இன்னைக்கு வரைக்கும் உயிர்ப்போடு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க சாதியில் சாதி அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு ஒரு பண்பாடு இருக்குது. அவன் வந்து அந்த பார்ப்பானுக்கு பார்ப்பான் புத்தி இருக்குது, நாடாருக்கு நாடார் சுபாவம் இருக்குது, பிள்ளைமார்னா பிள்ளைமாருக்குன்னு ஒரு தந்திரமான புத்தி இருக்குது, இப்போ பார்ப்பனர்கள் வந்து ரொம்ப த நரித்தந்திரமானவர்கள், இப்படி இவங்க அவங்களுக்குள்ள ப பறையருக்கு பறையர் புத்தி இருக்குது, பள்ளருக்கு பள்ளர் புத்தி, இப்படின்னு இவங்களுக்குள்ள தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னாலே இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ் இருக்குது. அதை பிரேக் பண்ணணும் அப்படின்னா பண்பாட்டில் நாம் வளர வேண்டும். That's very important.
Okay, இதுதான் சார் நீங்கள் நீங்கள் பேசுனதே ஆக்சுவலாக படுகொலை இந்த மாதிரியெல்லாம் வந்து பொருளாதாரத்தை பேஸ் பண்ணி அந்த மாதிரி இஷ்யூஸ் தான் நடக்குது.
ம்
ஆக்சுவலாக விருப்பப்பட்டு நடக்கிற காதல் திருமணமெல்லாம் இருக்குல்ல சார்.
ம் அதான் அதான் தம்பி, விருப்பப்பட்டு நடக்கக்கூடிய கல்யாணம் தான் கல்யாணம்.
ஓகே,
ஆனால் பெண்ணை மட்டும் நான் கல்யாணம் பண்ண அந்த போகிற அந்த பெண்ணை மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணி வாழக்கூடாது. இந்தியான்னு சொல்லக்கூடியது ஒரு பையனும் ஒரு பொண்ணும் கல்யாணம் பண்ணுறது கிடையாது. இந்தியான்னு சொல்லக்கூடியது ஒரு குடும்பமும் இன்னொரு குடும்பமும் கல்யாணம் பண்ணுற மாதிரி. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக அந்த பிள்ளையை எப்படி வளர்த்துருப்பாங்க? ஏங்க இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் பொத்தி பொத்தி பல ஆயிரம் கனவுகளோடு வளர்த்துருப்பாங்க இல்லையா? நான் இப்போது ஒரு டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுருக்கேன் லெனின், நான் டேபிளில் உட்காந்து சாப்பிட்ருக்கேன். நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாமல் இருக்கும்போது அந்த சாப்பாடை நீங்கள் தூக்கிட்டு போயிட்டீங்க. நான் பசியோடு இருக்கிறேன், அந்த சாப்பாடை நீங்கள் தூக்கிட்டு போயிட்டீங்க அப்படின்னா தெரியாமல் இருக்கும்போது, அல்லது அதில் கொஞ்சம் அப்படியே தூக்கிட்டு போயிட்டீங்கன்னா நான் உங்களை சிரிக்க உங்களை பார்த்து புன்சிரிக்க முடியுமா? இல்லை எனக்கு கோபம் வருமா? நான் பசியோடில் இருக்கிறேன் இல்லையா? என்னுடைய நான் காசு கொடுத்து வாங்கி வச்சிருக்கக்கூடிய பொருளை வந்து யாரோ ஒருத்தன் தூக்கிட்டு போகும்போது கஷ்டமாக தானே இருக்கும். ஒரு பொருளை தூக்கும்போதே இப்படி கஷ்டமாக இருக்குன்னா, ஒரு பொண்ணை இல்லீகலாக அன்அஃபிஷியலாக ஒரு கன்சென்ட், ஒரு கம்ப்ளீட் கன்சென்ட் இல்லாமல், பெற்றவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல், அனுகிரகம் இல்லாமல் தூக்கிட்டு போயிட்டு பண்ணக்கூடிய கல்யாணம், எனக்கு தெரிஞ்ச அப்பா அம்மாவுடைய அனுகிரகம் இல்லாமல் நடக்கக்கூடிய கல்யாணங்களே அனுகிரகமாக இருக்காது. ஒரு ஆன்மீக தலைவராக, ஒரு ஆன்மீக ஒரு சொற்பொழிவாளராக, ஒரு ஆன்மீக ஒரு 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 வழிகாட்டியாக நான் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். எனக்கு கூட இருக்கக்கூடிய என் கூட இருக்கக்கூடிய பசங்கள்ட்ட நான் சொல்லிட்டேன், யாரை வேணாலும் நீ திருமணம் செய்யக்கூடிய உரிமை உண்டு. ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் முப்பத்தொன்பதாவது வசனத்தில் போட்டிருக்க, உனக்கு விருப்பமானவன் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவராக இருக்க வேண்டும். நம்பர் ஒன், கிறிஸ்துவுக்கு உள்ளானவராக இருக்க வேண்டும். ரெண்டாவது, உனக்கு நீ விரும்பினவராக இருக்க வேண்டும். கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனால் பெற்றோர்னு சொன்னால் யாருன்னு நினைக்கிறீங்க? எனக்கு எனக்கு என் காலில் முள்ளு குத்துனா எங்கள் அம்மாவுக்கு கண்ணில் தண்ணி வருது. அதான் ரிலேஷன்ஷிப் இன் இந்தியா இல்லையா? பிள்ளைகளை அப்படி தான் வச்சுருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சும்மா யாரோ வந்து அது தப்பு பிரதர். என்னை பொறுத்தவரை நான் கிறிஸ்தவ சாதி மறுப்பாளர் இயக்கத்தினுடைய தலைவராக இருந்தாலும் தவறு தவறு தான். எனக்கு அது தவறு மாதிரி தெரியுது ஆக்சுவலாக.
நிறைய அரேஞ்ச் மேரேஜும் பார்க்குறோம் நம்ம. அரேஞ்ச் மேரேஜ்லேயும் இந்த மாதிரி டிஃபிகல்ட் நிறைய இருக்குதானே சார் செய்யுது.
ஆ இல்லை இல்லை அரேஞ்ச் மேரேஜில் ஒரு ப்ராப்ளம் வரும்போது தம்பி, இப்போ நான் காதல் திருமணத்துக்கு விரோதி இல்லை. நான் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்வதற்கு யாரும் தடையாக நிற்க முடியாதுன்னு வச்சுக்கிடுமே. ஆனால் எங்கள் அப்பா அம்மா மிக மிக முக்கியமானவர்கள். அந்த பொண்ணினுடைய அப்பாவும் அம்மாவும் மிக முக்கியமானவர்கள். வலிச்சு பெத்து போட்டது அந்த அம்மா. ஏங்க பத்து மாதம் தூக்கி சுமந்து அந்த லேபர் பெயின் அனுபவித்த அந்த அம்மாவை அப்படியே மூஞ்சியை அடித்த மாதிரி பேசிக்கிட்டு நான் விரும்பினவன் கூட போவேன்னு சொல்லிக்கிட்டு முந்தா நடந்து ஒருத்தன் வந்தான், அவனை அவனை அவன் கண்ணடிச்சான், அவனை இவன் பின்னாடியே போயிடுது. இது நல்ல வாழ்வியல் கிடையாது Lenin. I don't approve that, I don't approve that. அது ஏன் பிள்ளையாக இருந்தால் கூட நான் என்னால் ஒத்துக்க முடியாது. அது ஏன் நீ உட்காந்து இதில் நான் அதில் ஒரு விஷயத்தை இப்போ எனக்காக உனக்காகயா ஏதோ ஒரு படமாமா, அந்த படத்தில் வந்து ஏதோ யாரோ ஒரு ஹீரோ வருவார், ஆக்சுவலாக ஒரு ஹீரோ வருவார் அந்த படத்தில், படத்துக்கு பேர் தெரியல. அந்த ஹீரோ சொல்கிறாரு, ஆண்டி, அதாவது எதிர்கால மாமியார்கிட்ட மாமியார்கிட்டயோ மாமனார்கிட்டயோ சொல்லுவாப்புல, நான் வந்து நீங்கள் என்னை முழுசாக ஏற்றுக்கிட்டாதான் நான் உங்கள் மகளை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் தீர்மானிக்காமல் கண்டிப்பாக நான் என் உங்கள் மகளை நான் கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு நிமிந்துட்டான். I really appreciate it. அதை நான் பாராட்டுறேன் ஆக்சுவலாக. அதனால் வந்து கன்சென்ட் is very important. பெற்ற தாய், இப்போ நீங்கள் சொந்தக்காரங்களெல்லாம் கன்வின்ஸ் பண்ணணும் கூட கிடையாது ஆக்சுவலாக. பெற்ற தாய், பெற்று தூக்கி வளர்த்தவங்க இல்லை, அப்போ அவங்க சொல்லுவாங்கல்ல, அடி பாவி, முந்தா நாள் வந்து ஒருத்தன் சைட் அடிச்ச உடனே அவன் பின்னாடியே போயிட்டியே, நான் அப்போ உன்னை தூக்கி வளர்த்த நான், அப்போ பெத்த மனசு பெத்த மனம் பித்து புள்ள மனம் கல்லுன்ற மாதிரி இதெல்லாம் வந்ததுக்கு காரணமே இப்படி ஒரு ஒரு முறைகேடாக மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால. அப்பா அம்மா இந்தியாவில் என்ன சொல்கிறோம், தாயும் தாய், இந்த தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லைன்னுலாம் பாட்டு பாடுறாங்க. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் சொல்கிறாங்க. அந்த முன்னறி தெய்வம் எங்கே நிற்கிறாங்க? அவங்களுக்கு நம்ம மதிக்கிறோமா? தெய்வத்தை, அந்த முன்னறி தெய்வம் என்று அறியப்படக்கூடியவர்களுக்கு நாம் மதிப்பு கொடுக்குறோமா? பைபிளில் போட்டிருக்கு, மாதாவையும் பிதாவையும் சங்கித்திருப்பாயாக, அதாவது பெற்றோரை கனப்படுத்துவாயாக அப்படின்னு போட்டிருக்கு. அது நீண்ட ஆயுசோடு வாழ வேண்டுமானால் பெற்றோரை கனப்படுத்த வேண்டும் அப்படின்னு பைபிள் வசனம் இருக்குது. அப்போ பெற்றோரை கனப்படுத்தாமல் பெற்றோருக்கு கொடுக்க வேண்டிய ஆனர், அந்த ஆனர் தை பேரண்ட்ஸ்னு போட்டிருக்கு பைபிள். அப்போ ஆனர் பண்ணாமல் நம்ம விருப்பத்துக்கு வாழ்ந்துட்டு இருக்க பேர் அது ஒரு நல்ல ஒரு வாழ்வியல் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, அதான் சார், நீங்கள் இப்போ இப்போ நீங்கள் சொல்கிறதுல ஆக்சுவலாக ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி பிலோ கம்யூனிட்டி இருக்கிறவங்க வந்து அந்த மேரேஜை பற்றி நீங்கள் பேசியிருந்தீங்க, நான் அதுதான் கேட்டேன் ஆக்சுவலாக.
ஆமாம். இல்லை, அது இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் இவர் அகத்தியன் பிரதர் வந்து திருமாவுக்கு விரோதமாக பேசுகிறார். தமிழ்நாட்டை ஆட்சி செய்வதற்கு தகுதியான ஒரு தலைவர் என்று என் மனசாட்சி சொல்லுமானால் நான் திருமாவளவன் என்ற மனிதனைத்தான் சொல்வேன். இது வேணால் நீங்கள் எங்கே வேணாலும் இதை கட் பண்ணி எங்கே வேணாலும் அனுப்புங்க. தமிழ்நாட்டை ஆட்சி செய்வதற்கு என் மனசில் தகுதியான ஒரு ஆள், எல்லாரையுமே கோஆர்டினேட் பண்ணி கொண்டு போகக்கூடிய நாள் அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மனுஷன்னா திருமாவளவன் தான் நான் சொல்லுவேன் ஆக்சுவலாக. இது என்ன பாலிடிக்ஸ் பேசுகிறாரு அப்படின்னாக்கா, எனக்கு பிடிச்ச ஒரு மனிதன், எனக்கு பிடிச்ச ஒரு அரசியல்வாதி. ஆனால் அண்ணன் வந்து எனக்கு பிடிச்சவராக இருந்தால் கூட அண்ணன் வந்து தன்னுடைய பிள்ளைகளை எப்படி வழிகாட்டணும் அப்படின்னாக்கா அப் அந்த அப்பா அம்மாவை மதிக்கணும். That's very important. தாயையும் தகப்பனும் மிக மிக முக்கியமானவர்கள். ஏன்னா அவங்களுடைய அனுகிரகம்னு சொல்லக்கூடியது இந்த மண்ணிலே, இந்த மண்ணினுடைய கலாச்சாரம் அப்பா அப்பா அம்மாவை மதிக்கிறதுனுடைய அடையாளம் தான் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. ஆக்சுவலாக எங்கள் அம்மா கிட்ட எங்கள் அம்மா கிட்ட நான் என்னைக்காவது கோவப்பட்டேன்னா அந்த ஒரு வாரம் முழுவதுமே எனக்கு ஒரு நிம்மதியாகவே இருக்காது.
அது நான் இது என்னுடைய personal experience with my mother. இப்போது திருமாவளவன் என்ற என்னுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு தலைவன் முதலமைச்சர்ங்கிற பதவிக்காக போட்டியிட்டால் நிச்சயமாக நான் அவருக்குத்தான் வாக்களிப்பேன். ஏன்னா அவர் ஒரு தரமையா ஒரு திறமையான தரம் வாய்ந்த ஒரு மனிதன். ஆக்சுவலாக இது யாருக்கு வேணால் கூட நீங்கள் அனுப்புங்க, என்னுடைய தனிப்பட்ட உரிமை, என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் ஆக்சுவலாக. ஸோ இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய விசிகேயினுடைய நண்பர்கள் யாருமே நான் அகத்தியன் பிரதர் வந்து இவர் வந்து இவர் வந்து விசிகேக்கு எதிரானவர் அப்படி கிடையாது. I love that party. எனக்கு அந்த பார்ட்டி பிடிக்கும். ஏன்னா அவங்க தான் சாதி ஒழிக்கிறதை பற்றி பேசிட்டாவது இருக்கிறாங்க. ஆக்சுவலாக சாதி ஒழிப்பை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பிள்ளைகள் செத்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு மிக மிக முக்கியமானது என்னன்னு ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டிங்கன்னா, இந்த பிள்ளைகள் சரியாக நடத்தப்பட வேண்டும். முதல்ல இந்த சாதி கெட்ட வார்த்தை பேசுகிறத முதல்ல நிறுத்தணும். ஆக்சுவலாக நான் இந்த பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழே வந்து இப்போ கெட்ட வார்த்தையாக பேசுகிறாங்க இல்லையா? விசிகே விசிகேயினுடைய பிள்ளைகளா அப்படின்னு சொன்னால் அவங்கள பார்த்தாலே தெரியணும். அவங்க ஒரு அவங்களுக்குன்னு ஒரு ப கல்ச்சர் இருக்குது, ஒரு பண்பாடு இருக்குது. தயவுசெய்து இதை இதை எல்லாருமே நான் சொல்கிறத நல்லா கவனிங்க பிள்ளைகளே, என்னுடைய பிள்ளைகளை போல் நான் சொல்கிறேன். தயவுசெய்து உங்கள்கிட்ட நான் ஒரு உரிமையோடு நான் சொல்கிறேன். அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொண்டர்களாகட்டும், உறுப்பினர்களாகட்டும், ஆதரவாளர்களாகட்டும், நீங்கள் கெட்ட வார்த்தை பேசும்போது யாருடைய பெயர் கெட்டு போகும்னாக்க திருமாவளவன் என்ற உங்களுடைய தலைவனுடைய பெயர் கெட்டு போகிறது. அது நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் கெட்ட வார்த்தை பேசியோ இல்லை அசிங்கமான வார்த்தைகளை ஊடகங்களை நீங்கள் பயன்படுத்தி எதையும் நீங்கள் சாதிக்க போகிறது கிடையாது. உங்களுடைய பேரை நீங்கள் கெடுத்துக்குவீங்க. நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துங்களேன். எவ்வளவு அருமையான வார்த்தைகளை நம்ம பயன்படுத்த முடியும். எனக்கு கோபம் இல்லையா? எல்லார்ட்டையும் தான் கோபம் இருக்குதுங்க. கோபம் வந்த உடனே கெட்ட வார்த்தை பேசிடலாமா என்ன? That's wrong. நல்ல நல்ல வார்த்தைகளை கடிந்து கொள்வதற்கு ஏதுவான நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துங்க. உங்களுடைய ஆதங்கங்களை வார்த்தைகள் மூலமாக கருத்து கருத்தியல் ரீதியாக போராட வேண்டுமே தவிர கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுறது வந்து அவ்வளவு நா அது அவ்வளவு தூரத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு மரியாதையோ அல்லது ஒரு கண்ணிய கண்ணியமான வாழ்வியல் அல்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஓகே சார், பல விஷயங்களை எங்கள் நேயருடன் பகிர்ந்தமைக்கு நன்றி sir.
Thank you.
Thank you.